அனைத்து விவசாய பெருமக்கள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில் தாங்க இருக்கோம். இந்த கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தை பார்த்திங்கன்னா வார வாரம் வியாழக்கிழமை காலையில் ஒரு 4 மணிக்கு ஆரம்பித்து 11 மணி வரைக்கும் சந்தை நடைபெறுதுங்க. சந்தைக்கு அதிக அளவில் ஹெச்எப் சினை மாடுகள், கன்று மாடுகள், அதே மாதிரி ஜெர்சி சினை மாடுகள், கன்று மாடுகள்னு அதிக அளவில் விற்பனைக்கு வருது. அதாவது ஒரு 35,000 ரூபாயிலிருந்து 1.5 லட்சம் 2 லட்சம் வரைக்குமே இங்கே சினை மாடுகள், கன்று மாடுகள்னு விற்பனைக்கு இருக்குது. இந்த வீடியோ பதிவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். அதாவது இது வரைக்கும் நீங்கள் கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தைக்கு வரலைன்னா ஒரே ஒரு முறை வந்து பாருங்கள், நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு மாடுகள் வருது. வாங்க வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில் மாடுகளோட வரவு நல்ல அதிக வரவு தான். அதிகமான மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாடுகள் எல்லாம் சூப்பர் சூப்பர் மாடுகளாக இந்த வாரம் வந்திருக்கு. இங்கே பாருங்கள் எவ்வளோ பெரிய மாடுன்ட்டு. அதாவது இது ஹெச்எஃப்னு தான் சொல்லுவாங்க. கண்ணும் பாருங்கள், சூப்பரான கண்ணு போட்டிருக்கு. மாடு பார்த்திங்கன்னா பிரம்மாண்டமான மாடுங்க, நல்ல பெரிய மாடுங்க. அதாவது உங்களுக்கு வீடியோ பதிவில் பெருசாக தெரியுதா என்னன்னு தெரியல, எவ்வளோ பெருசு பாருங்கள். இது வந்து டாடா ஏசியில் கம்பல்சரி ஏற்றவே முடியாதுங்க, அவ்வளோ பெரிய மாடு. அப்போ நீங்களே பார்த்துக்குங்க. மடி காம்பெலாம் பாருங்கள், பிரம்மாண்டமாக இருக்குது. நல்ல ப்ரீடு குவாலிட்டி. தலைவா, அந்த மாடு என்ன விலை தலைவா சொல்கிறீங்க?
1.20.
1,20,000 ரூபா. கன்று என்ன கன்று?
கிடா கன்று.
காளைக்கன்று.
பால் கடை.
இது எத்தனாவது ஈத்து மாடு?
இது மூணாவது.
மூணாவது ஈத்து. எந்த ஊர்லேருந்து வரீங்க?
தருமபுரி.
தருமபுரியா? இது பால் எவ்வளோ தலைவா வருது?
பால் 25.
25 கன்ஃபார்மாக வருது. கன்று போட்டு எத்தனை நாள் ஆச்சு?
கன்று போட்டு 10 நாள் ஆகுது.
10 நாள் ஆகுது. என்ன விலை கேட்குறாங்க?
80க்குள்ளே கேட்குறாங்க.
80க்குள்ளே கேட்குறாங்களா? சந்தை நிலவரம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
நம்மளுக்கு 1.5 வந்தால் விட்டுருவோம்.
ஒரு மாடு தான் கொண்டாந்தீங்களா?
ஆ, ஒன்று.
ஓ நண்பர்களே பாருங்கள், ஒரு 1.30 1.20 சொல்லியிருக்காரு. ஆனால் வந்துட்டு 80,000 ரூபாய்க்கு அந்த மாதிரி தான் கேட்குறாங்களாமா. மாடு அந்தளவுக்கு பெரிய மாடுங்க, நல்லா சூப்பர் மாடு. 25 லிட்டர் வரும்னு சொல்கிறாரு. அந்த மடி தமர்லாம் பாருங்கள் எப்படி இடைவெளி விட்டு கேப்பு விட்டு இருக்குது, தெளிவாக இருக்குங்க. மாடில் எந்த ஒரு தப்பும் வராது, அந்த மாதிரி தான் இருக்குது.
இங்கே பாருங்கள், மாடெல்லாமே வந்து இன்றைக்கி லட்சணமான மாடுகள்லாம் நிறைய மாடுகள் வந்திருக்கு. லட்சணமான மாடுகள்லாம் நிறையாவே வந்திருக்குங்க. இங்கே பாருங்கள், சூப்பர் சூப்பர் மாடாக தாங்க இருக்குது இந்த வாரமே. அதே மாதிரி மாடுகளோட வரவும் இந்த வாரம் அதிக வரவு தான். இங்கே பாருங்கள், இதெல்லாமே நல்லா டாப் குவாலிட்டி மாடுங்க. நண்பர்களே, இங்கே பாருங்கள், இந்த மாடு கொம்பு லட்சணம் பாருங்கள், எவ்வளோ தெளிவான கொம்பு லட்சணம், முக லட்சணமும் நல்லா சூப்பரான முக லட்சணத்தில் இருக்குது. 1,15,000 ரூபா சொல்கிறாரு. தலையீத்து தான், 1,15,000 ரூபா சொல்கிறாருங்க. இந்த ஆல் பிளாக் மாடுக்கு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. தலைவா, இந்த ஆல் பிளாக் என்ன விலை தலைவா? 92 ரூபா சொல்கிறாருங்க. நீங்கள் ஓட்டிகிட்டு போகிற மாடு 1,30,000 ரூபா. மாடு அந்தளவுக்கு பயங்கர லட்சணமாக இருக்குங்க. எல்லாம் தலையீத்து தான். பாருங்கள், மடி அமைப்பில் அப்படியே சூப்பரான மடி அமைப்பாக இருக்குது. நண்பர்களே, இங்கே பாருங்கள், கிர் கிராஸ் மாடு மடி அமைப்பு பாருங்கள், எப்படி ஒரு மடி அமைப்புன்ட்டு. இங்கே பாருங்கள், மடி அமைப்புலாம் சூப்பரான மடி அமைப்பாக இருக்குது.
எந்த மாட்டை போய் தள்ளுங்க?
அண்ணா, இந்த மாடு என்ன விலைண்ணா? 1.10? 1.30? இப்போ 1,30,000 ரூபா சொல்கிறாருங்க. அந்த மடி அமைப்புக்கே பணம் கொடுக்கலங்க, அந்த மாதிரி இருக்குங்க மடி அமைப்பு.
ஏ ராஜேந்திர கிட்ட பாடுறா.
தலைவரே, இப்போ ஒவ்வொரு மாட்டுக்கும் என்னென்ன எவ்வளோ எவ்வளோ விலை குறைஞ்சிருக்கு? மாட்டு விலை
இன்றைக்கெல்லாம் ஒரு மாட்டுக்கு 10,000 20,000 குறைஞ்சி போச்சு.
10,000 குறைஞ்சி போச்சு.
ஆ,
இன்றைக்கி எத்தனை மாடு கொண்டாந்தீங்க?
கொண்டு வந்து 5.
5 கொண்டாந்தீங்களா?
ம்.
இப்போ நீங்கள் வச்சுருக்க மாடெலாம் என்னென்ன விலை?
அது விலைன்னு 80 90.
80 90 எல்லாம் 1.30 1.50ன்னு சொல்லுவீங்க.
ஆ,
இப்போ எல்லாம் 90.
அது பெரிய மாடு இல்லை இல்லை, சாரமான மாடுங்க தானே.
ஆ, இப்போ இதெல்லாம் வந்து 80 90ஆ?
ம். ஆ
ஓ சரி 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 தலைவரே.
சரி.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், மாடு அப்படியே குதிரை மாதிரி தாங்க இருக்குது. சொல்ல அப்படியே லட்சணமாக இருக்குங்க, நல்ல லட்சணம். அப்படியே குதிரை உடம்புங்க, சூப்பரான குதிரை உடம்பு. ஆனால் இந்த மாடு என்ன விலை, எத்தனை ஈத்து?
தலைச்சங்கடா பல்லு போடல.
ஆ, பல்லு போடல.
ஆமாம், பல்லு போடல.
ஓ சரி.
இல்லை, மாடெல்லாம் ரொம்ப சம்பளங்கண்ணா.
சம்பல் என்ன விலை சொல்கிறீங்க இது?
75 ரூபா சொல்கிறேன். 75 ரூபா சொல்கிறேன்.
75?
ஆமாம், கேட்டு கொண்டு வாங்க, வேணா இந்தாங்க.
என்ன தலைவர் அப்படி சொல்கிறீங்க? எத்தனை மாதம் தானே?
7 மாதம்.
7 மாதம். 75 ரூபா சொல்கிறாருங்க. 7 மாதம் சேனை 75,000 ரூபா தான் சொல்கிறாரு. இன்றைக்கி கொஞ்சம் அவர் மாடெல்லாம் விற்பனை ஆள் அண்ணன் மாடு. ஆனால் பாருங்கள், இன்னும் மடி வைக்கல, இன்னும் மடி விட்றதுக்கு ரொம்ப நாள் ஆயிரும். மாடு பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெச்சர் அப்படியே சூப்பர் ஸ்ட்ரெச்சருங்க, குதிரை மாதிரி தாங்க இருக்குது. அருமையான மாடு, நல்ல லட்சணம்.
கேட்ட விலைக்கு தரப்படும்.
சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
இதெல்லாம் வரணும்.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா மாடோட விலை நல்லாவே குறைஞ்சி போயிடுச்சுங்க. 1 லட்ச ரூபாய்க்கு விற்ற மாடு இன்றைக்கி 70,000 ரூபாய்க்கு விலை போயிருக்கு. அதனால் நீங்கள் புதுசாக மாடு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் கருங்கல்பாளையம் மாட்டுச் சந்தைக்கு வாங்க. நல்லாவே விலை குறைஞ்சிருச்சு. ஒவ்வொரு மாடும் 15,000 10,000 அந்த மாதிரி விலை குறைஞ்சிருக்கு. நீங்கள் தாராளமாக இந்த தருணத்தில் மாடுகளை வாங்கலாம். அந்த அளவுக்கு தாங்க மாடுகளோட விலை நிலவரம் இன்றைக்கி இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த மாடு எவ்வளோ பெரிய மாடு. ஆனால் இது என்ன ஜெர்சி கிராஸா?
ஆமாங்கண்ணா.
இது ஈத்து எத்தனைங்க?
ரெண்டு பல்லுண்ணா, தலையீத்தண்ணா.
2 பல்லு தலையீத்து தான்.
ஆமாங்க.
2 பல்லு. இங்கே பாருங்கள், 2 பல்லு தலையீத்து மாடு தான். எவ்வளோ பெரிய மாடாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், பிரம்மாண்டம்னா பிரம்மாண்டம், அவ்வளோ ஒரு பிரம்மாண்டம்.
ஆனால் இந்த மாடு என்ன விலைன்னா சொல்கிறீங்க? 1,35,000 ரூபா. அவ்வளோ பெரிய மாடுங்க. இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மாடாக இருக்குன்னு பாருங்கள். நண்பர்களே, இந்த மாதிரி மாடுகள்லாம் வேணும் உங்களுக்கு, ஃபார்முக்கு வேணும்னா நீங்கள் தாராளமாக ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தைக்கு வரலாங்க. பாருங்கள், எவ்வளோ பெரிய மாடாக இருக்குது பாருங்கள்.
ரெண்டு நேரம் சேர்ந்து 35 லிட்டர் கறவை.
சரிங்க நண்பர்களே, இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மாடு. இந்த மாடு வந்து திருவண்ணாமலைக்காரவங்க வாங்கியிருக்காங்க. மாடு மடையமைப்புலாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
போட்டாங்க போய் நம்ம 999 கூடாது, நம்மளுக்கு பிடிக்காது.
ஒரு அண்ணன் தான் வாங்கியிருக்காரு.
சரியா?
ஆனால் இது எத்தனாவது ஈத்து மாடு?
இது மூணாவது கண்ணு, பல்லு கடை.
பல்லுங்க கடை. மாடு என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது 95,000க்கு வாங்கணும்.
95,000 ரூபா. ஓ,
95 கொடுக்க மாட்டாங்க. வெளியே 95 1.10 இருக்குது.
முதலாளி சொல்லிட்டா இருப்பார்.
1,10,000 இருக்குது.
வாங்கினது நான் தான் வாங்கினேன்,
86,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காங்க. மாடு பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெரிய மாடு.
நான் தான் வாங்கினேன்.
அண்ணன் பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபாய்க்கு கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறாரு. ஆனால் 86,000 ரூபாய்க்கு கொடுத்து மாடு கொடுத்தவரே சொல்கிறாரு. அவ பாருங்கள், அவ்வளோ வந்து விலை குறைஞ்சிருக்கு. அதனால் நீங்கள்
ஒரு கிடையாது, நல்ல கிடையாது வச்சுக்கலாம்.
தாராளமாக மாடுகளை வாங்கலாங்க.
சூப்பர் கிடையாது, அது நான் வாங்குற கிடையாது தான்.
நண்பர்களே, இங்கே பாருங்கள், இதெல்லாம் மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா எல்லாத்துக்கும் வாங்கி கட்டின மாடுங்க. வாங்கி கட்டின மாடுகள்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பர் சூப்பர் மாடுகளாக இருக்குது பாருங்கள் எல்லாமே. இதெல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 4 மணி 5 மணிக்கெல்லாமே வாங்கி கட்டிடுவாங்க. மாடுகள் எல்லாமே எல்லாம் லட்டு மாதிரி மாடுகள் தான். எல்லாம் சூப்பர் சூப்பர் மாடுகளாக இருக்குங்க. இங்க பாருங்கள். ஆனால் இந்த மாடெலாம் என்ன விலைக்கு வாங்குனுச்சு?
ரெண்டு 70 70,000ண்ணா.
ரெண்டு 70 70,000.
ஆ,
எத்தனை மாதத்தில் எப்போ கன்று போடும்?
இன்னொரு 15 நாளில் போட்டுருண்ணா.
15 நாளில் கன்று போட்டுரும். இங்கே பாருங்கள், 70 70,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. 15 எப்படி ஒரு 15 லிட்டருக்கு குறை இல்லாமல் கறக்குங்க அந்த மாடெல்லாம்.
மூணு ஒரே ரேட்டுண்ணா, சேம் ரேட்.
மூணு ஒரே ரேட்டு, 70 70 70 70,000. எந்த ஊர்ண்ணா போகுது அண்ணா? எந்த ஊர் போகுது?
சீமாக்கா.
சீமாக்கா. அது எங்கே?
மைசூர்.
மைசூர் போகுது. ஆ
ம், வீடியோ ஆக்குறீங்களா?
ம் பாருங்கள், 70 70,000 தாங்க போகுது. மாடெல்லாம் இல்லை, சூப்பர் மாடுங்க. நண்பர்களுக்கு நம்ம சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நல்லாவே விலை குறைஞ்சிருச்சு. நீங்கள் கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தைக்கு நீங்கள் தாராளமாக வரலாம்.
பாருங்கள், நம்ம வீடியோவில் பார்த்த மாடு வாங்கிட்டாங்க. சேட்டா, என்ன கேரளாவுக்கு வாங்கியிருக்கா? கேரளாவுக்கு வாங்கிட்டாங்கங்க. அந்த அண்ணன் தள்ளிட்டு போகிறார்ல, பிங்க் கலர் ஷர்ட் போட்டிருக்கவர் தான் இந்த மாடு கொடுத்துருக்காரு. 1,30,000 ரூபா சொல்லிட்டு இருந்தார். கடைசியில் 80,000 ரூபாய்க்கு கொடுத்துருக்காரு. அந்தளவுக்கு தாங்க விலை குறைஞ்சிருக்கு. ஆனால் வாங்கினவங்களுக்கான லக்குங்க. ஏன்னா எவ்வளோ பணம் போச்சுண்ணா?
30 போச்சுண்ணா.
30 போச்சு. சரி, நீங்கள் அவ்வளோ தூரத்துலேருந்து கொண்டாந்ததுக்கு விற்பனை ஆயிடுச்சு. ஆனால் உங்களுக்கு தான் பணம் போயிடுச்சு. சரி விடுங்க. மாடு ஆனால் நல்ல மாடு, அருமையான மாடு. பாருங்க, அண்ணன் தான் கொடுத்துருக்காரு. பாவம் அவருக்கு ஒரு 30,000 ரூபா போயிடுச்சுங்கிறாரு. இருந்தாலும் தருமபுரியிலேருந்து கொண்டாந்துருக்காரு. ஆனால் விற்பனை பண்ணிட்டேங்கிறாரு. வாங்கினவங்களுக்கு ஆனால் லக்கு தாங்க இந்த மாடு.
அங்கே ஏத்துறான்.
தலைவர், இந்த மாடு என்ன விலை சொல்கிறீங்க?
85 ரூபா சொல்லுதுங்க.
85 ரூபா சொல்கிறீங்க. பல்லு?
பல்லு முளைப்பல்லு.
முளைப்பல்லு.
நேரம் 10 வரும்.
ஈத்து எத்தனாவது ஈத்து? மூணாவது ஈத்து.
இந்த மாடு பார்த்திங்கன்னா மூணாவது ஈத்து மாடுங்க. அதாவது கன்று வந்து காளைக்கன்று. மாடு வந்துட்டு விலை 65,000 ரூபா சொன்னாங்க. விலை வந்து அதுலேருந்து அனுசரித்து தரேன்னு சொன்னாங்க. பல்லு வந்து 6 பல்லுங்க. இந்த மாதிரி கன்று மாடு வேணும்னாலும் நீங்கள் கருங்கல்பாளையம் மாட்டுச்சந்தையில் வாங்கிக்கலாங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ பதிவு முடிய போகுது. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கோடை காலத்தில் பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாட்டுக்கு 15,000 20,000 விலை குறைஞ்சிருச்சு. நீங்கள் புதிதாக மாடுகள் வாங்கணும், இல்லை உங்கள் மாட்டு பண்ணைக்கு இன்னும் எக்ஸ்ட்ரா மாடுகள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த டைமை பயன்படுத்தி நீங்கள் நல்ல மாடாக வாங்கிக்கலாங்க. அதே மாதிரி உங்களுக்கு மாடுகள் வாங்கி தரத்துக்கு ஆட்கள் இல்லைன்னு நினச்சிங்கன்னா நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்கு நம்பிக்கையான முறையில் நல்ல மாடுகளை நம்ம தேர்வு செஞ்சு எடுத்து கொடுக்கலாங்க. இது வரைக்கும் நம்ம சாய்குரு மகாராஜா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா நான் ரிப்ளை பண்ணுவேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.